ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு. எல்லாருக்குமே தெரியும், மத்திய அரசு ஒரு புதிய பென்ஷன் கொண்டு வந்திருக்காங்க, UPS, unified pension scheme. So இது பார்த்தீங்கன்னா டீட்டெயில் இன்ஃபர்மேஷன், இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதுக்கும் என்பிஎஸ்க்கும் என்ன வித்தியாசம், அப்புறம் ஓபிஎஸ்க்கும் என்ன வித்தியாசம், எல்லாமே ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்தாச்சு. இப்போ வந்து தமிழக அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செக் வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம் மத்திய அரசு. நேற்று வரைக்கும் தமிழக அரசு வந்து பென்ஷன் விஷயமா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த மத்திய அரசு ஒரு குழு அமைத்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து இது விஷயமா ஆராய்ந்துட்டு இருக்காங்க. மத்திய அரசு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தமிழ்நாடு அரசும் முடிவெடுக்கும் அப்படின்னு நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லிட்டு இருந்தார். மத்திய அரசும் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நியூ பென்ஷன் ஸ்கீம் மாற்ற வந்து யூபிஎஸ்ஸாக சொல்லியிருக்காங்க. 2004 ஜனவரி 1க்கு அப்புறம் கவர்மெண்ட் சர்வீஸை ஜாயின் பண்ண யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து என்பிஎஸும் செலக்ட் பண்ணிக்கலாம், யூபிஎஸும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரவோம் சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ வரைக்கும் வந்து இது விஷயமா எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. மத்திய அரசு குழு அமைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தவிர இவங்க தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா அந்த பென்ஷன் விஷயமா ஆராய எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் தான் இருக்காங்க. இப்போ வந்து என்பிஎஸ்ல நிறைய மாற்றம் பண்ணி யூபிஎஸ்ன்னு புதுசாக கண்டுபிடிச்சி அது வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. இதனால் தமிழக அரசுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு செக்கு வைத்திருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது தமிழ்நாடு உள்ளிட்ட மாநில அரசுக்கெல்லாம் ரெண்டே பென்ஷன் ஸ்கீம் தான் வந்து கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அப்படி இல்லைன்னா இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம். கண்டிப்பாக இது கொண்டு வரது தான் கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்னால கவர்மெண்ட்டுக்கு வந்து நிதி பற்றாக்குறை ஏற்படுறது தான் என்பிஎஸ் கொண்டு வந்தாங்க. என்பிஎஸ்லேருந்து ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணி யூபிஎஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய ஒரு முக்கியமான ஒரு ரெக்வஸ்ட்டே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓபிஎஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டாலின் அரசாங்கமாக வந்து ஓபிஎஸ் தான் கொண்டு வருவோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஆனால் இன்னமும் இது விஷயமா அவங்க கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருக்காங்க. அவங்க ஆட்சி முடியத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வருஷத்துக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளவே வந்து ஒன்று இந்த யூபிஎஸ் அமல்படுத்தி ஆகணும், அப்படி இல்லைன்னா அந்த ஓபிஎஸ் கொண்டு வரணும். சப்போஸ் யூபிஎஸ் அமல்படுத்தினா கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்பில் அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் கொண்டு வருவோம்னு சொல்லி தான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டு யூபிஎஸ் அமல்படுத்தினா அது வந்து எப்படி நியாயமாகும்ன்ட்டு அவங்க சைடில் கண்டிப்பாக போராட்டங்கள் வெடிக்கும். ஸோ அதனால் இப்போ தமிழக அரசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நேற்று வரைக்கும் வந்து மத்திய அரசு வந்து ஒரு காரணமாக காட்டி இந்த பென்ஷன் ஸ்கீமை வந்து காலதாமதம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மத்திய அரசு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ தமிழக அரசு தான் வந்து முடிவு பண்ணியாகணும், ஓபிஎஸ்ஸா யூபிஎஸ்ஸான்ட்டு. நம்ம தமிழக அரசு யூபிஎஸ்ஸை கையில் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்புலேருந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்கும். ஏன்னா இந்த யூபிஎஸ்ல என்னதான் வந்து உறுதியான பென்ஷன் திட்டமாக இருந்தாலும் சரி, ஆனால் வந்து இந்த கண்ட்ரிபியூஷன் ஒரு விஷயம் வரப்போ பார்த்தீங்கன்னா அது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு பாதகமாக இருக்குது. ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கண்ட்ரிபியூஷனும் இல்லை. ஆனால் யூபிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 10% பார்த்தீங்கன்னா சேலரிலேருந்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. இது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து அக்செப்ட் பண்ண மாட்றாங்க. அது இல்லாமல் இந்த யூபிஎஸ்ஸை நிறைய விஷயம் தெளிவுபடுத்தாமல் இருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டேக்ஸ் பெனிஃபிட் விஷயமா எந்த ஒரு தெளிவான ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்கல.
யூபிஎஸ்சில் வந்து எவ்வளோ டேக்ஸ் பெனிஃபிட் பெற முடியும்னு கொடுக்கவே இல்லை. ஓபிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 80cc கீழே வந்து 1.5 லேக்ஸ் வரைக்கும், அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்ற பெயரில் ஒரு 50,000 வரைக்கும் டேக்ஸ் பெனிஃபிட் பெற முடியும். ஆனால் யூபிஎஸ்சில் இது வரைக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் அரசு கொண்டு வர வேண்டும்ட்டு ஊழியர்கள்லாம் பல வருஷமாக கோரிக்கை வைத்து வராங்க. ஸோ மத்திய அரசுடைய இந்த மூவுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுது, ஒரு மிகப்பெரிய ஒரு செக்காக அமைந்திருக்குன்னு சொல்லலாம். நம்ம ஸ்டாலின் ஐயா பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போயிருக்காரு. ஸோ அமெரிக்கா போயிட்டு வந்த அப்புறமேட்டுக்கு இது விஷயமா ஏதாச்சும் ஒரு முடிவு எடுப்பாங்களா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த யூபிஎஸ் பென்ஷன் பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும் கிடையாதுங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் வந்து சேரத்துக்கு வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது விஷயமா தனியாக வந்து ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் இந்த யூபிஐயில் வந்து சேர்க்கப்பட்டால் இந்த திட்டத்தினால் பயன்பெறும் ஒரு எண்ணிக்கை வந்து 1 கோடிக்கும் மேலே உயரும் சொல்கிறாங்க. மத்திய அரசின் கணக்குகள் படி பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்க தொகைக்கான செலவு வந்து 800 கோடியாக இருக்கும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இயரை வருடாந்திர செலவு பார்த்தீங்கன்னா சுமார் 6,250 கோடியாக அதிகரிக்கும்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஏப்ரல் 1, 2025 அப்போ தான் நடைமுறைக்கு வரப்போகுது. இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் மார்ச் 1, 2025க்குள்ளே யாரெல்லாம் ஓய்வு பெற போகிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 23 லட்சம் பேர் பயன்பெறுவாங்கட்டு மத்திய அரசு வந்து கணித்திருக்காங்க. ஆனால் இதுலேயும் வந்து ஒரு சில செக் வச்சுருக்காங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 25 வருஷம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் முழு பென்ஷன் பெற முடியும். 25 வருஷம் கம்மியாக நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முழு பென்ஷன் கிடைக்காது சொல்லியிருக்காங்க. ஸோ 25 வருஷம் ஒர்க் பண்ணவங்க கடைசியாக 12 மாதத்தில் என்ன சேலரி வாங்கியிருக்கீங்களோ அதனோட ஆவரேஜ் சேலரியில் 50% பார்த்தீங்கன்னா உறுதியான ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 10 வருஷத்துலேருந்து 25 வருஷத்துக்கு கம்மியாக யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஓய்வூதியமான 10,000 ரூபாய் முதல் ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சப்போஸ் பென்ஷன் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு குடும்பத்துக்கு இந்த ஓய்வூதிய தொகையிலிருந்து 60% வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த ஓய்வூதிய அமௌண்ட்டு வந்து 20,000 ரூபாய் வச்சுக்கோங்க. 20,000த்தில் 60% எவ்வளோனா ஒரு 12,000 ரூபாய் கிட்ட வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இதில் வந்து டிஎன்எஸ் ரிலீஃபும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்பப்போ வந்து டிஎன்எஸ் அலவன்ஸ்லாம் வந்து ஏற்றுறாங்க பார்த்தீங்களா. All India consumer price index base பண்ணி அந்த பாயிண்ட்ஸ் பேஸ் பண்ணி டிஎன்எஸ் அலவன்ஸு டிஎன்எஸ் ரிலீஃப்லாம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. என்ன தான் வந்து மத்திய அரசு இதெல்லாம் பண்ணாலும் யூபிஎஸ் பொறுத்த வரைக்கும் யூபிஎஸ் இன்வெர்டர் மாதிரி தான் செயல்படுதுன்ட்டு ஒரு சில குற்றச்சாட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த யூபிஎஸ் இன்வெர்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட இருந்து தான் வந்து கரண்ட்டை எடுத்து அதை சேமித்து வைத்துக்கொண்டு எப்போ வந்து கரண்ட் இல்லையோ அது நம்மளுக்கு வழங்குது. அதே மாதிரி தான் வந்து மத்திய அரசும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கிட்ட இருந்து ஒரு டிடக்ஷன் பண்ணி அவங்க சேமித்து வைத்துக்கொண்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த பென்ஷன் ஸ்கீமில் பெரிய மாற்றம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பெருசாக எந்த ஒரு மாற்றமும் பண்ணாமல் என்பிஎஸ்சில் ஒரு சின்ன சின்ன மாற்றம் மட்டும் பண்ணிவிட்டு இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஃபேவராக இருக்கும், நல்ல ஒரு திட்டம் அப்படின்னு வந்து பெருமை பீத்திக்கிறதுல எந்த ஒரு யூஸும் இல்லை. அது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட மிகப்பெரிய ஒரு குமுறலாக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஎஸ்சில் ஒரு சில சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து இந்த உத்தரவாதம்னு ஒரு விஷயம் கொண்டு வந்துட்டாங்க. என்பிஎஸ்ல இந்த உத்தரவாதம் இல்லாமல் இருந்தது, இதில் வந்து உத்தரவாதம் இருக்குது. அதுக்கப்புறம் என்பிஎஸ் பொறுத்த வரைக்கும் இந்த எம்ப்ளாயரோடைய, அதாவது கவர்மெண்ட் சைடில் போடக்கூடிய அந்த கண்ட்ரிபியூஷன் 14% இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா 18.5ஆக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். பெருசாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சேஞ்சஸ் தான் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது விஷயமா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய டீட்டெயில் கைட்லைன்ஸை வந்து இது விஷயமா வெளியே வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இது ஃபேவராக இருக்குன்ட்டு. இந்த யூபிஎஸ் விஷயமா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக டீட்டெயில் கைட்லைன்ஸ் வந்து வெளியாகலை. ஜஸ்ட்டு வந்து ஒரு ப்ரீஃபாக தான் வந்து வெளியிட்டிருக்காங்க என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்ட்டு. டீட்டெயில் கைட்லைன்ஸ் வெளியே வரப்போ தான் இதோட சாதகம் பாதகம்லாம் முழுசாக தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.